And I want Kamaru Sabari to become friends, yeah, really. And Kamaru, sorry, Sabari அம்மா நல்லா கமருக்கு அதை திருத்தி she can bring him into form.
ம், ம், ம்.
பேசாம கமரு, சாரி, நான் சபரி அம்மாட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுவேன், நீங்க ஆன் பேப்பர் கமரு அடாப்ட் பண்ணிட்டுருங்க, ரொம்ப ஈஸி, நாலு நாள வேலை. உடனே கமரு உங்க வீட்டுல வந்து உட்காந்துட்டு காஜி அடிக்க ஆரம்பிக்க மாட்டான்.
ம்.
I mean, as in he will not start living off your food and all that. அவன் அவன் வீட்டுல இருப்பான். But it's a good thing to have that stability.
ம்.
நிஜமாவே சபரி அம்மா நான் உன் அம்மா மாதிரின்னு சொன்னா பத்தாது, கையெழுத்து போட ரெடியா மேடம் நீங்கன்னு கேட்பேன் நான். போட்டுருங்க, அந்த பையன் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ம்.
நானே போட ரெடி, நான் போட ready. Today I am announcing I will become Kamrudin's mother if he wants me to.
<chuckles> ஏன் மேம் திடீர்னு?
Paper தானே, நான் கையெழுத்து போட்டுறேன் நான்.
எதுக்காக மேம் திடீர்னு இப்படி சொல்றீங்க?
ஏங்க அதுல ஆக்சுவலா ஒரு ப்ராப்ளமே இல்லைங்க. எல்லாரும் ஒருத்தர்ட்ட ஒருத்தர் என் வீடு உன் வீடு மாதிரி, என் நான் எங்க அம்மா உங்க அம்மா மாதிரி மாதிரி கேட்டு எனக்கு மாதிரி தீட்சித் எனக்கு I'm getting very irritated. I'm saying put your money where your mouth is. நான் சொல்றேன் இன்னைக்கு கமரு நீட்ஸ் அ மதர்னு சொல்றேன் இல்லையா, I can be that மதர்னு சொல்றேன் சேர்த்து. I do it. I really do it. Everybody knows I do it. But he has to approach me. If he wants that paper, I'll sign it, yeah.
Ma'am, reason behind தட்ன்னு கேட்பாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவீங்க? <chuckles>